ஏசாயா புஸ்தகம் 55வது அதிகாரம் எடுத்துக்கோங்க. ஏசாயா 55 8வது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இந்த பூமியில் மனுஷனுக்கு எப்படின்னா, நமக்குன்னு ஒரு நினைவு இருக்குது. அந்த நினைவுகளின் அடிப்படையில் திங்கிங், நாம் திங்க் பண்ணுவோம் இல்லையா, நாம் யோசிப்போம் இல்லையா? அப்படி நம்ம யோசித்து நினச்சி நினச்சி இமேஜின் பண்ணி நம்ம ஒரு ரூட்டை போடுவோம், சரிங்களா? அதுவும் கடவுள் போடுற ரூட்டும் வேறு வேறு, சரிங்களா? நம்ம போடுற ரூட்டும் கடவுள் போடுற ரூட்டும் வேறு வேறு. Thank you daddy, ஹalleluya. நம்ம நினைப்போம் இப்படி தான் நடக்கும்னு, அவர் வேற மாதிரி நடத்திடுவார். ஆமேன். Thank you daddy, ஹalleluya. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இதுதான் பிரச்சனையே. நாம் நினச்ச மாதிரி நடக்கணும்னு நினைப்போம், நமக்கு தெரிஞ்ச அளவு இமேஜின் பண்ணுவோம். ஆனால் அவர் ரூட்டில் போட்டு வச்சுருப்பார். இது ரெண்டும் ஒத்து போகாததுனால தான் பிரச்சனை, பயம், போராட்டம், மனக்குழப்பம், கஷ்டம். பாருங்க, பூமியை பார்க்கிற வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இதுக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று, நம்ம போடுற ரூட்டும் அவர் ரூட்டும் கிட்டவே நெருங்காது அது. ரெண்டாவது, நம்ம பிளான் போட்டால் சிம்பிளாக போடுவோம், அவர் பிளான் போட்டால் பெருசாக போடுவார். அவர் உங்களுக்கு இந்த நல்ல வழிகளை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? இஸ்ரேல் ஜனத்துக்கு தேவன் நல்ல வழிகளை ஏற்படுத்தி வச்சிருந்தார். அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கான சக்தி இல்லை. ஏன்னா தேவனுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம். நம்ம வாழ்க்கையிலையும் தேவன் நமக்கு நல்ல நல்ல வழிகளை வச்சிருக்கிறார். ஏன் நம்ம கஷ்டப்படுறோம், ஏன் கவலைப்படுறோம், ஏன் வேதனைப்படுறோம், ஏன் வெக்கப்பட்டுறோம் அப்படின்னா, நாம் தேவன் அறிஞ்சு வச்சிருக்கிறது குறவு. ஏன்னா நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டன் பூட்டன் காலத்துலேருந்தே இந்த ஆண்டவரை சரியாக அறியலை. சரியாக அறிஞ்சிருந்தா நம்ம நாடு இப்படி இருக்காது, சரிங்களா? கர்த்தருடைய கிருபையினால் நீங்கள் இந்த ஜெனரேஷனில் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான அப்பா அம்மாவாக இருந்திருக்கிறீங்க. ஆமென். ஆம், உங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு, சரிங்களா? ஆமேன். நீங்கள் தான் கொடுத்து வச்சோங்க.
நீங்கள் வேல்யூ பண்ணுற அளவுக்கு கூட உங்கள் அப்பா அம்மா ஆண்டவருடைய சமூகத்தை வேல்யூ பண்ணலை. அவங்களுக்கு தெரியாது, அவங்க அப்படி வளர்ந்துட்டாப்புல. நீங்கள் அவ்வளோக்குள்ளே வளர்ந்துருக்கிறீங்க. ஆமென். Thank you daddy. உங்களை தான் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்கள் மேலே எவ்வளோ பெரிய அழைப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய நம்பிக்கை யோசிச்சு பாருங்கள். எத்தனை பேர் உங்கள் அப்பா அம்மா ஆண்டவருக்குள்ளே ரட்சிக்கப்பட்டவங்க, இப்பவும் ரட்சிக்கப்பட்டவங்க இருக்காங்க. இப்போ கூட ரட்சிக்கப்படலைன்னு யாராவது இருக்கீங்களா? உங்களுக்கு தெரியும் உங்கள் மேலே தேவன் எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். நீங்களும் ஆண்டவரை அறியாமல் போயிருந்தால் உங்கள் தலைமுறை என்ன இருக்கும்? உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை யோசிச்சு பாருங்க, கஷ்டம்தானே. அப்படி இஸ்ரேல் ஜனங்கள் யோசேப்பு வாழ்ந்த நாட்கள்ல அவங்க சூப்பராக வாழ்ந்தாங்க. அங்கே எல்லா நன்மையும் எல்லா ஆசீர்வாதமும் இருந்துச்சு. ஏன்னா தேவன் அறிஞ்ச ஒரு மனுஷன் இருந்தான். அவர்களை ரட்சிப்பதற்காக தேவன் ஒருத்தன் ஆயத்தப்படுத்தியிருந்தார். சரிங்களா? இந்த ஒருத்தனை சார்ந்திருந்த, சேர்ந்து ஒருத்தனோடு சேர்ந்திருந்த அப்பா, அண்ணன், சொந்த பந்தம், உறவுகள் எல்லாம் இவனை சார்ந்து இருந்தது. சரிங்களா? அதனுடைய விளைவு எகிப்து தேசத்துல, புற தேசத்துல இவங்க ஆமா ரொம்ப ஃப்ரீடமாக வாழ்ந்தாங்க. இப்போ ஆனால் இவங்க தேவன் அறியாமலே போயிட்டாங்க. யோசேப்பு காலத்துக்கு பிறகு அவ்வளோதான், தேவன் அறியவே இல்லை, யாரும் தேவனுக்கு பிரியமாக வாழவே இல்லை. வருஷ கணக்காகி போச்சு. கிட்டத்தட்ட 400 வருஷம் அடிமைப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு தேவன் அவர்களை விடுதலை ஆக்குறார். விடுதலை ஆக்கும்போது பார்த்தா அப்போ அவங்க தேவனுக்கும் அவங்களுக்கும் கூட நடந்தது கிடையாது. அவருடைய இருதயம் தெரியாது, எப்படி நடத்துவார் எப்படி காப்பாற்றுவான்னு தெரியாது. அதுதான் அவங்களை விசுவாசிக்கவே விடலை. இன்னைக்கு நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோன்னா கிருபை. நம்மெல்லாம் தேவன் ஏசப்பா பற்றி நமக்கு தெரியவே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் வெளிநாட்டு கடவுள்னாக்கும் சொல்லிட்டு கிடக்காங்க ஊருக்குள்ள சில பேர், அவர் வெளிநாட்டு கடவுள் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு தான் இருக்குது நம்ம நாடு. அவர் வெளிநாட்டு கடவுளாக பார்க்குற அளவுக்கு தான் நம்ம நாடு இருக்குது, நம்ம நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. அதன் மத்தியிலேயாக்கும் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆமென். Thank you daddy. சுவிசேஷம் எல்லாருக்கும் வருமா? சத்தியம் இதுதான், தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இல்லை, நம்ம தாத்தா பாட்டன் பூட்டங்காலத்திலேருந்தே சுவிசேஷம் எல்லாருக்கும் சொல்லப்பட்டது. அவங்களுக்கு மனசே கிடையாது. ஆமாம், அவங்களும் அப்படிதான். வெளிநாட்டு கடவுளை நாங்கள் ஏன் கும்பிடணும், எங்களுக்கு குலதெய்வம் இருக்குடா போடா அப்படின்னு விரட்டி இருக்கிறாங்க. சரிங்களா? கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் உங்களை என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். உங்கள் மேலே வெளியேறப்பட்ட அழைப்பு இருக்கு. ஆமென். அதனால தான் நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க, அவருடைய சமூகத்தில் வந்து இணைஞ்சிருக்கிறீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆமென். ஹல்லேலூயா. Thank you dad. ஆமென். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நன்மைகளையும் மேன்மைகளையும் பார்ப்பீங்க. அவரோடு கூட நடக்கிற பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆமென். Thank you daddy.